ஹாய், ஹலோ, வணக்கம் என் அன்பு நண்பர்களே. நான் தான் உங்கள் கனவு கவிதை துர்காதேவி. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, பர்த்டே, அதாவது பிறந்த நாள். பிறந்த நாள் பற்றி ஒரு அற்புதமான கவிதை பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வாழ்க்கையில் வந்து வாழ்க்கையிலன்னு இல்லை, ஒரு வருஷத்தில் எவ்வளவோ நாள் நம்ம கடந்து போகிறோம். ஆனால் என்றும் நம்மளுக்கு ஸ்பெஷலான நாள்னால் அது பர்த்டேன்னு சொல்லுவோம். ஏன் ஏன் பர்த்டே ஸ்பெஷல் டேன்னு சொல்கிறீங்க, மிச்சம் எந்த டேவும் ஸ்பெஷல் டே சொல்லலை அப்படின்னா, நம்மளுக்கு நண்பனாக இருக்கட்டும் எதிரியாக இருக்கட்டும், நம்மளுக்கு விஷ் பண்ணுற ஒரே டே நம்மளுக்கு பர்த்டே. நியூ இயருக்கு விஷ் பண்ணுவாங்க, தீபாவளிக்கு விஷ் பண்ணுவாங்க, அது எல்லாம் கூட சும்மா அந்த டேக்காக விஷ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம பிறந்த நாளை அவங்க எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க, அது வந்து நம்மளுக்கு ஸ்பெஷல் டே தான். ஏன்னா அந்த அன்னைக்கு நம்மளோட நம்மளுக்கு வந்து lots of surprises, lots of messages இதெல்லாமே நம்மளுக்கு வரும். ஏன்னா நம்மளை சந்தோஷப்படுத்துறதுக்காக அவங்க மெசேஜில் வந்து நம்மளும் அவங்களும் பகிர்ந்துக்கிட்ட நாட்கள் பற்றி பேசுவாங்க. நம்மளும் அவங்களும் இருந்த அற்புதமான விஷயங்கள் இதெல்லாம் பற்றி பேசி நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அதெல்லாம் சில விஷயம் அவங்க மனசுக்குள்ளே வச்சுருக்கிறது கூட அவங்க பர்த்டே அன்னைக்கு அதை சொல்லி அவங்கள சந்தோஷப்படுத்துவாங்க. நிறைய கிஃப்ட்டு கிஃப்ட்டு வாங்கி கொடுக்கறது, சர்ப்ரைசஸ், விஷஸ், இந்த மாதிரி நிறைய விஷயம் நம்ம பர்த்டே அன்னைக்கு நடக்கும். அப்படி இருக்கிறதுனால நம்மளுக்கு எப்பயுமே நம்ம பிறந்தநாள் தான் ஸ்பெஷல் டே. அப்படிப்பட்ட பிறந்தநாள் பற்றிய கவிதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். புன்னகையே புன்னகைக்கும் என் புன்னகையான தேவதை, பூ போன்ற மனதை உடையவள், நீ பல்லாண்டு வாழ வேண்டும் என் மனதார வாழ்த்துகிறேன். உன் என்றும் அன்புடன் உன் தோழி, உங்கள் கனவு கவிதை துர்காதேவி. இது பொண்ணுங்களுக்கு விஷ் பண்ணுற மாதிரி நான் எழுதியிருந்தேன், பர்த்டே கேர்ள்ஸ்க்கு. ஏன்னா இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் பண்ண பொண்ணுங்களுக்கு எழுதியிருக்கேன். கண்டிப்பாக பசங்களுக்கும் வந்து விஷ் பண்ணுற மாதிரி இருக்க கவிதை நான் சீக்கிரம் போஸ்ட் பண்ணுறேன். இப்போ பர்த்டே பற்றி இன்னும் கொஞ்சம் பேசலாம். இந்த காலத்தில் பர்த்டே வந்து எப்படி கொண்டாடுறாங்கன்னா, காலையில் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நல்ல நல்ல ஸ்டேட்டஸ் போட்டு நல்ல நல்ல வீடியோஸ் போட்டு நம்மளே நம்ம அழகாக இருக்கோம்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு நல்லா சிறப்பாக பண்ணுவாங்க. அதே சாயந்தரம் மட்டும் ஆயிடக்கூடாது. நம்ம எப்பெல்லாம் கேவலமாக போஸ்ட் கொடுக்குறது, நம்ம காலேஜில் கிளாஸில் தூங்குறது, இதெல்லாம் எடுத்து வீடியோவாக ஸ்டேட்டஸாக போட்டு இந்த மாதிரி யாராலையும் அழகாக போஸ்ட் கொடுக்க முடியாது அப்படிலாம் சொல்லி நம்மளை பயங்கரமாக அசிங்கப்படுத்திடுவாங்க. அதனால் எப்பயுமே போஸ்ட் கொடுக்கும்போது கொஞ்சம் உஷாராக கொடுங்க. ஏன்னா பர்த்டே அன்றைக்கி அப்புறம் மாட்டிப்பீங்க. அப்புறம் இன்றைக்கி யார் யாருக்கு பிறந்த நாளோ அவங்களுக்கு என்னோடய ஸ்பெஷலான விஷஸ், இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். உங்களோட பர்த்டே ஹாப்பியாக சந்தோஷமாக நீங்கள் நினச்சதெல்லாம் நடந்து ரொம்ப ரொம்ப நிம்மதியோடு இருக்கணும் அப்படின்னு என்னோட மனதார வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். இப்படிக்கு நான் உங்கள் கனவு கவிதை துர்காதேவி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் இன்றைக்கி யார் யாருக்கு பர்த்டேவோ அவங்கெல்லாம் தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் உங்கள் நேமை மென்ஷன் பண்ணுங்கள். என்னோடய ஸ்பெஷல் விஷஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக இருக்கும். நன்றி. இப்படிக்கு நான் உங்கள் கனவு கவிதை துர்காதேவி.